சுட்டெரிக்கும் வெயிலில் சூலூரில் வாக்கு சேகரித்தார் மக்களவை உறுப்பினர் கனிமொழி. நடைபெற இருக்கின்ற மக்களவைத் தேர்தலில் திமுக சார்பில் கோவை தொகுதியில் போட்டியிடும் கணபதி ராஜ்குமார் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்குகள் சேகரிப்பதற்காக கழக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி அவர்கள் சூலூர் தொகுதிக்குட்பட்ட மக்களை நேரிலே சந்தித்து உதயசூரியன் சின்னத்துக்கு தங்களின் வாக்குகளை வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மீண்டும் பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் இதுதான் கடைசி தேர்தல், இனி மக்களாட்சி நடைபெறாது. ஆகவே பொதுமக்கள் வளர்ச்சிக்கும் இந்தியாவின் வளர்ச்சிக்கும் போட்டிக்கும் இந்தியா கூட்டணி வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
கார்த்திக் அவர்களே, மரியாதைக்குரிய அண்ணன் பொங்கலூர் பழனிசாமி அவர்களே, கழக தொழில்நுட்ப அணி இணை செயலாளர் மகேந்திரன் அவர்களே, கழக மணி மகள் கொஞ்சம் விலகி வழி விட்டுடுங்க, ஆம்புலன்ஸ் வருது, கொஞ்சம் வழி விடுங்க, கொஞ்சம் சீக்கிரம் வழி விடுங்க, கொஞ்சம் சீக்கிரம் விலகி வழி விடுங்க. அந்த வலது பக்கம் இருக்கவங்க கொஞ்சம் வழி விடுங்க, வலது பக்கம் இருக்க கொஞ்சம் வழி விடுங்க, கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரம் கொஞ்சம் வழி விடுங்கம்மா. நன்றி நன்றி. கழக மகளிர் தொண்டரணி துணை செயலாளர் மாலதி அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் சந்திரன் அவர்களே, ஒன்றிய கழக செயலாளர்கள் மன்னவன் அவர்களே, முத்துமாணிக்கம் அவர்களே, மகாலிங்கம் அவர்களே, அன்பரசு அவர்களே, நகர கழக செயலாளர்கள் மனோகரன் அவர்களே, வண்டி எடுத்தீங்கன்னா தான், மீடியா வண்டி எடுத்தீங்கன்னா தான் போக முடியும். போட்டும் போட்டும். நூதனமான ஊழல். இதை தாண்டி தேர்தல் பத்திரம், இந்தியாவில இருக்க எல்லா கட்சிக்கும் கால்வாசி தேர்தல் பத்திரம் வந்திருக்கு. எல்லா எல்லா கட்சியும் சேர்த்து பிஜேபிக்கு மட்டும் முக்காவாசிக்கு மேல அவங்களுக்கு தான் தேர்தல் பத்திரம் வந்திருக்கு. எப்படி வந்திருக்கு? ஒரு கேஸ போடுவாங்க. அந்த கேஸ போட்ட உடனே அந்த நிறுவனத்தோட முதலாளி ஓடி வருவார். ஓடி வந்த உடனே தேர்தல் பத்திரம் வாங்குறேன்னு. தேர்தல் பத்திரம் வாங்கின உடனே விட்டுருவாங்க அவர் வெளில. அதுக்கப்புறம் வழக்கு முடிக்கப்படும், மூடப்படும், இது மேல வழக்கு இல்லைன்னு சொல்லிடுவாங்க. சொன்னா அதுக்கப்புறம் திருப்பி நிதி கொடுப்பார், தேர்தல் பத்திரம் வாங்கி பிஜேபிக்கு கொடுப்பார். அதுக்கு பிறகு அவர் சுத்தமாயிடுவார். இது பேர் என்ன? இப்படி தேர்தல் பத்திரம் வாங்குறதோட பேர் என்ன? ராத்திரில வீட்டுல என்னைக்காவது யாராவது பூந்து கழுத்துல கத்தி வச்சுக்கிட்டு வீட்டுல என்னென்ன இருக்கோ எடுன்னு வாங்கல, அதுக்கு பேர் என்ன? அதேதான், கழுத்துல கத்திய வச்சு நிறுவனங்கள்கிட்ட இருந்து பணத்தை வாங்குறது. நம்முடைய டெல்லி முதலமைச்சர் ஜெயில இருக்காரு. அந்த வழக்குல சம்பந்தப்பட்ட ஒருத்தர் பிஜேபிக்கு கோடிக்கணக்கான தேர்தல் பத்திரங்கள் வாங்கி காசு கொடுத்துட்டாரு. ஆனா அதே ஆப்புக்கு ஒண்ணும் கொடுக்கல. யாரு இப்ப ஜெயில இருக்கணும்? காசு வாங்கினவங்களா காசு வாங்காதவங்களா? வாங்கினவங்க. ஆனா உள்ள இருக்கிறது பிஜேபியை எதிர்க்கிற அரவிந்த் கெஜ்ரிவால் என்ற டெல்லி முதலமைச்சர் அவர்கள். ரெண்டு முதலமைச்சர்கள் சிறையில இவங்க ஆட்சியில, ஒரு துணை முதலமைச்சர் சிறையில. நம்ம அமைச்சருக்கு செந்தில் பாலாஜிக்கு பெயிலே கொடுக்க கூடாதுன்னு முடிவோடு காத்து தேர்தல் முடியிட்டோம் கொடுத்துருவாங்க. இப்படி மக்களை, எதிர்கட்சிகளை, பத்திரிகைகளை வழக்கு போட்டு பயமுறுத்தி ஆட்சியிலே இருக்கலாம் நினைக்கக்கூடியவர்கள் தான் பிஜேபி. மறு ஆட்சிக்கு வரமாட்டாங்க, தெளிவா தெரியும். ஆனா அப்படி ஒரு விபத்து நேர்ந்து வந்துவிட்டால் நான் சொல்லிக் கொள்கிறேன், இந்தியாவில நடக்கக்கூடிய கடைசி தேர்தல் இதுவாகத்தான் இருக்கும். அதனால ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக, அரசியல் சாசனத்தை காப்பாற்றுவதற்காக, நம்முடைய உரிமைகளை காப்பாற்றுவதற்காக, தமிழ்நாட்டை காப்பாற்றுவதற்காக இந்த தேர்தலிலே இதை இன்னொரு சுதந்திர போராட்டமாக நினைத்து நாம் இந்த தேர்தலுக்காக பணியாற்ற வேண்டும், வாக்களிக்க வேண்டும். வெயில் அதிகம்தான், தேர்தல்னால வெயிலா இருக்கு, யார பக்கத்து வீட்டுக்காரங்க போய் எப்படியும் ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைக்காதீங்க. நம்முடைய கடமை இந்த நாட்டை காப்பாற்றுவது என்ற அந்த உணர்வோடு ஒவ்வொருவரும் சென்று தேர்தலிலே வாக்களிக்க வேண்டும் என்று உங்களையெல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எந்த வாக்குறுதியை கொடுத்தாலும் நிறைவேற்றி காட்டுவார்.
அதனால இந்த தேர்தல்ல, போன தேர்தல்ல மானியம் கொடுக்குறேன்னு மோடி உங்களை ஏமாற்றினார் இல்லையா? கேஸ் சிலிண்டருக்கு மானியம் மானியம் நாங்க ஒரு மானியமும் வரல. அவர் ஆட்சிக்கு வந்த பொழுது நானூத்தி பத்து ரூபாய் இருந்த கேஸ் சிலிண்டர் இப்ப ஆயிரம் ரூபாய்க்கு மேல விற்குது இல்லையா? நம்முடைய ஆட்சி வந்தவுடன், ஒன்றியத்திலே இந்திய கூட்டணி ஆட்சி வந்தவுடன் கேஸ் சிலிண்டர் விலை என்ன? ஐநூறு ரூபாய்க்கு வழங்கப்படும். அதே போல பெட்ரோல் எழுபத்தி ஐந்து ரூபாய், டீசல் அறுபத்தஞ்சு ரூபாய். இந்த பத்தடிக்கு ஒரு தடவை இருக்கக்கூடிய டோல்கேட் இருக்குல்ல, இன்னும் புதுசா இருபது பேர் கொண்டு வராங்க தமிழ்நாடு. அந்த டோல்கேட் எல்லாம் இழுத்து பூட்டக்கூடிய நாள் நெருங்கி கொண்டிருக்கிறது. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிறு குறு தொழிலெல்லாம் ஜிஎஸ்டியை கொண்டு வந்து முடக்கி போட்டு இங்க இருக்கக்கூடிய சாதாரண வியாபாரிகள் பாதிக்கக்கூடிய அளவுக்கு ஜிஎஸ்டியால் அவர்கள் கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள். நாம் ஆட்சிக்கு வந்தவுடன் ஜிஎஸ்டி உண்மையாகவே ஒழுங்கு செய்யப்பட்டு சீர் செய்யப்பட்டு மக்களை பாதிக்காத சாதாரண சிறு குறு தொழில் செய்யக்கூடியவர்களை, வியாபாரிகளை, விவசாயிகளை பாதிக்காத அளவு அது மாற்றி அமைக்கப்படும். நம்ம கிட்ட இருக்க வரி பணத்தை எல்லாம் பிடிங்கிட்டு போய் இருபத்தஞ்சு பைசா திருப்பி கொடுத்துட்டு உத்தரப்பிரதேசத்துக்கு ரெண்டு ரூபாய் ரெண்டு பைசா கொடுக்கிற இந்த ஓர வஞ்சனையை எதிர்த்து போராட வேண்டிய நாள் நெருங்கி கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு இந்த தேர்தலிலே நாம் வாக்களிக்க வேண்டும். பெரும்பான்மையான இருக்கக்கூடிய மக்கள் படிக்கணும், பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய மக்கள் உயர வேண்டும், வேலை வாய்ப்புகள் கிடைக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி. நம்ம வீட்டு பிள்ளைங்க படிக்க கூடாதுன்னு நுழைவுத் தேர்வு கொண்டு வரக்கூடிய ஆட்சி பிஜேபி ஆட்சி. அவங்க கொண்டு வந்த மக்களுக்கு எதிரான சட்டங்களுக்கெல்லாம் ஆதரித்து ஓட்டு போட்டது அதிமுக. ரெண்டும் இப்ப தேர்தலுக்காக நாடகம் ஆடுகிறார்கள், ஏமாந்து விடாதீர்கள். ரெண்டும் மக்கள் விரோத கட்சிகள் என்பதை புரிந்து கொண்டு இந்த தேர்தலிலே வாக்களிக்க வேண்டும். மறவாதீர்கள். உங்கள் சின்னம் தலைவர் கலைஞரின் சின்னம், மக்களின் சின்னம், எதிர்காலத்தின் சின்னம். நம்முடைய வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்களையெல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். கூட்டணி இயக்கங்களை சார்ந்த தோழர்களே, நண்பர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னணி செயல் வீரர்களே, நம்முடைய அன்பு தலைவர் கலைஞரின் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து அவரை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று உங்களையெல்லாம் நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ஆனா இந்த பன்னெண்டு மணி உச்சி வெயில்ல நின்று எங்களை வரவேற்று இந்த கூட்டத்தை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய உங்களையெல்லாம் பார்க்கும் பொழுது நான் ஓட்டெல்லாம் கேட்க வேண்டாம், அவருடைய வெற்றி என்பது உறுதி செய்யப்பட்ட ஒன்று என்று தெளிவாக தெரிகிறது. உதய சூரியன் இப்பொழுது உச்சி சூரியனாக தகித்துக் கொண்டிருக்கக்கூடிய காலம். ஏன்னா தளபதி இன்று ஒரு பிஜேபி என்ற அந்த ஆட்சிக்கு, மோடி என்ற பிரதமருக்கு, இங்கே இருக்கக்கூடிய அண்ணாமலை போன்ற பிஜேபியுடைய தலைவர்களுக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக, உச்சி சூரியனாக தகித்து கொண்டிருக்கக்கூடிய காலம் இந்த காலம். அந்த பயத்துலதான் வெள்ள நிவாரணத்துக்கெல்லாம் வந்து எட்டி பார்க்காத மோடி தேர்தல் வந்த உடனே வாரத்துக்கு எட்டு நாள் இருந்துச்சுன்னா எட்டு நாளும் இங்கதான் இருப்பார். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டையே சுத்தி சுத்தி வரக்கூடிய தோல்வி பயத்தோடு அவர்கள் மிரண்டு போயிருக்கிறார்கள். அவங்களுக்கு தெரியும், நாடும் நமதே நாற்பதும் நமதே, வேற யாருக்கும் தமிழ்நாட்டுல இடம் இல்லை என்று இங்கே இருக்கக்கூடிய மக்கள் முடிவு செய்து விட்டார்கள் என்பது அவர்களுக்கு தெரியும். இருந்தாலும் இப்படி சுத்தி சுத்தி வந்து பார்த்தா ஏதாவது தேருமா, ரெண்டாவது இடத்துக்கு வந்துடலாமான்னு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. வேற ஒன்றும் இல்லை, போட்டி நமக்கும் அதிமுகவுக்கும் நான் ஒத்துக்கிறேன். ஆனா அந்த இரண்டாவது இடத்துல அதிமுகவோட போட்டி போட்டு நாங்க ரெண்டாவது இடத்துக்கு வந்துருவோமோ, இல்லைன்னா நோட்டாக்கு கீழே போகாம இருந்தா கூட போதுன்ற அளவுக்கு தான் அவங்க இங்க சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்காங்க.
தொடர்ந்து பொய்களை மட்டுமே சொல்லி தேர்தலை தேர்தல் களத்தை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் இவர்கள். எதை வேணாலும் சோசியல் மீடியாக்குன்னு காசு கொடுத்து நிறைய பேரை வச்சிருக்காங்க. எந்த பொய்ய சொல்லணும்னாலும் தயங்க மாட்டார்கள், சிந்திக்க மாட்டார்கள், இதோட விளைவு என்னன்னு பத்தி கவலைப்பட மாட்டாங்க. எதை வேணாலும் சொல்லுவாங்க. அந்த பொய் பிரதமர்ல ஆரம்பிச்சு இங்கே இருக்கக்கூடிய அண்ணாமலை அதை பெரிய கிராஜுவேட் ஆகி பிஹெச்டி எல்லாம் வாங்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டார். எதை வேணாலும் சொல்லுவார். அந்த இருபதாயிரம் புஸ்தகம் படிச்சேன்னாருல, அஞ்சு வயசுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ரெண்டு ரெண்டு புஸ்தகமா ஒரு நாள் படிச்சிருந்தா கூட படிச்சு முடிச்சிருக்க முடியாது. எதுவா இருந்தாலும் தடுக்கி விழுந்தாலும் திமுக தான் காரணம். ஒண்ணு சொல்லியிருக்காரு, ரெண்டு டிகிரி கோயம்புத்தூர்ல வெயில் ஜாஸ்தி ஆயிடுச்சா அவர் பைக் போட போக முடியலையா, திமுக தான் காரணங்கிறாரு. நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், இந்த கிளைமேட் சேஞ்ச் கிளைமேட் சேஞ்ச் சூழலியல் மாற்றம் அப்படிங்கிறது உலகம் பூரா இருக்கக்கூடிய விஷயம். அந்த இருபதாயிரம் புஸ்தகத்துல ஒரு புஸ்தகத்துல கூட அவர் படிக்கல போல இருக்கு அதை பத்தி. நானே பாராளுமன்றத்துல அதை பத்தி ஒரு விவாதத்தை கொண்டு வந்திருக்கிறேன். அதை பத்தி அங்கேயாவது என்ன பேசுறாங்கன்னு கேட்டிருந்தா தெரிஞ்சிருக்கும். உங்க அமைச்சர் தான் பதில் சொன்னார். இவங்க பிஜேபி சுற்றுச்சூழலுக்காய் பாதுகாப்பதற்கு என்ன செய்கிறாங்க? அவங்க வன பாதுகாப்பு சட்டத்தை மாற்றுகிறார்கள். எந்தெந்த காடுகளை பாதுகாத்து வைத்திருக்கிறோமோ அந்த காடுகளை எல்லாம் அழிப்பதற்கான திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. கொண்டு வந்து அந்த மசோதாவை பெரும்பான்மை இருப்பதால நிறைவேற்றிருக்காங்க. இந்த புது மசோதால எந்த காட்டை வேணாலும் அழிக்க முடியும். அங்கே இருக்க ஆமா சில இடத்தை விட்டுருவாங்க, ஆனா அதை அழிக்கிறதுக்கு தான் அவங்கள இருக்காங்க. அதனால காடுகளை இவங்களுடைய பயன்பாட்டிற்காக எந்த பேரையாவது சொல்லி சுற்றுலான்னு சொல்லலாம், தொழில் வளர்ச்சின்னு சொல்லலாம் என்று சொல்லி எந்த காட்டை வேணாலும் அழிக்கிறதுக்கு அவர்கள் திட்டமிட்டு கொண்டிருக்கிறார்கள். அதே போல நிக்கோபார் தீவுல ஒரு போர்ட் கொண்டு வரானே, போர்ட் கொண்டு வந்தாலே யாருக்கு கொடுப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அந்த போர்ட்டை கொண்டு வரதுக்கு மேம்பாட்டு திட்டங்கள் என்று சொல்லி பத்து லட்சம் மரங்களை அந்த ஒரே தீவுல வெட்ட போறாங்க. இது நான் சொல்லல, அவங்களுடைய துணை அமைச்சர் ராஜ்யசபால சொன்னது. எத்தனை மரங்கள் வெட்டப்படும் என்று கேட்டபொழுது பத்து லட்சம் மரங்கள். நான் கேட்கிறேன், இப்பொழுது பதில் சொல்லுங்கள், ரெண்டு டிகிரி ஜாஸ்தி ஆகிறதுக்கு நீங்க காரணமா நாங்க காரணமா?